எல்லாருக்கும் வணக்கம். என் பேரு ஹரீஷ் பிரசாத், இந்த டோர்னமெண்ட்டோட டைரக்டர். என் பக்கத்தில் இருக்கிறது விகாஸ் கௌதம், எலிவேட் ஸ்போர்ட்ஸோட சிஇஓ. நாங்கள் elevate sports, Chennai paste company, யுவா கபடி சீரீஸுங்கிற ஒரு டோர்னமெண்ட் நடத்துகிறோம். இது வந்து national level tournament, across the country நடக்குது. லாஸ்ட் இது வரைக்கும் 10 எடிஷன்ஸ் நடத்தி இருக்கோம் இதுக்கு முன்னாடி. இது வந்து தேர்ட் எடிஷன் தமிழ்நாடுல நடக்குது. ஃபர்ஸ்ட் டைம் கோயம்புத்தூர்ல நடக்குது. இது வந்து யுவா கபடி series 11th edition, Karpagam college of engineering, மயிலேறிப்பாளையம்ல நடத்துகிறோம். ஆல்ரெடி டோர்னமெண்ட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. போன சனிக்கிழமையிலேருந்து ஸ்டார்ட் ஆனது. இது ஜனவரி 10ஆம் தேதி வரைக்கும் இருக்கு. இந்த டோர்னமெண்ட்ல பார்த்தீங்கன்னா 21 ஸ்டேட்ல இருந்து 26 டீம்ஸ் பார்ட்டிசிபேட் பண்றாங்க. இது வந்து மூணு டிவிஷனாக நாங்கள் பிரிச்சிருக்கோம். தேர்ட் டிவிஷன்ல இப்போ ஸ்டார்ட் ஆயிருக்கு. அடுத்தது செகண்ட் டிவிஷன், அப்புறம் ஃபர்ஸ்ட் டிவிஷன். இதுல ஸ்ட்ராங்கஸ்ட் டீம் வந்து ஃபர்ஸ்ட் டிவிஷன்ல போட்டிருக்கோம். அண்ட் லோ, அதாவது அதுக்கு அடுத்தது லோவஸ்ட் பார்த்தீங்கன்னா தேர்ட் டிவிஷன். ஸோ தமிழ்நாடு டீம்ஸ் மூணு டீம் இருக்கு. அதுல மூணுமே வந்து ஃபர்ஸ்ட் டிவிஷன்ல ஆடுறாங்க. அதுல மூணு தமிழ்நாடு டீம்ஸ் பேர் வந்து ஒன்று சென்னை தமிழாஸ், பழனி டஸ்கர்ஸ் அண்ட் கற்பகம் ரைடர்ஸ். இது வந்து ஒரே மேட்ல கற்பகம் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங்ல எல்லா மேட்சஸ் நடத்துறோம். ஒரு நாளைக்கு நாலு மேட்ச் நடக்குது. இந்த டோர்னமெண்ட்ல பாத்தீங்கன்னா மொத்தம் 100 மேட்ச் மொத்தம் இருக்குது. இதுல இருந்து ஆறு டீம் குவாலிஃபை ஆகி யுவா ஆல் ஸ்டார்ஸ்ங்கிற ஒரு டோர்னமெண்ட் குவாலிஃபை ஆக போறாங்க. அதுல பாத்தீங்கன்னா யுவா ஆல் ஸ்டார்ஸ்ல பாத்தீங்கன்னா ஆறு ப்ரோ கபடி டீமும் ஆறு யுவா கபடி சீரீஸ்ல குவாலிஃபை ஆகிற டீம்ஸும் விளையாட போறாங்க. இதுல ஒரு ஒரு மேட்சஸ்க்கும் வந்து பிரைஸ் மணி இருக்கு. அதாவது ஒரு ஒரு மேட்ச் வின் பண்ற அப்பியரன்ஸ் ஃபீன்னு சொல்லிட்டு நாங்க கொடுக்குறோம். டிவிஷன் த்ரீல பாத்தீங்கன்னா ஒரு டீம் வின் பண்ற மேட்ச் டீமுக்கு பாத்தீங்கன்னா 7,000 ரூபாய் ஒரு மேட்சுக்கு, லூசிங் டீமுக்கு வந்து 3,000 ரூபாய். அதே வந்து அந்த டிவிஷன் சாம்பியன்ஸ் ஆனாங்கன்னா 1 லட்சம் ரூபாய். டிவிஷன் டூ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ராங்கஸ்ட். அதுல வின் பண்ற டீமுக்கு 21,000 ரூபாய், லூசிங் டீமுக்கு 9,000 ரூபாய். அந்த செகண்ட் டிவிஷன் சாம்பியன்ஸ் ஆனாங்கன்னா 1,50,000 rupees. Division one வந்து ஸ்ட்ராங்கஸ்ட் டீம். மூணு ஹரியானா டீம், மூணு தமிழ்நாடு டீம், ரெண்டு ராஜஸ்தான் டீம். அதுல வின் பண்றவங்களுக்கு 45,000 ஒரு மேட்சுக்கு, லூசிங் டீமுக்கு 15,000 ரூபாய். சாம்பியன்ஸ் ஆகிறவங்களுக்கு 2 லேக் ருபீஸ். ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு வந்து one of the highest benefited ஸ்டேட்டுன்னு சொல்லலாம். நாங்கள் நடத்தின யுவா கபடியில் இது வரைக்கும் 10 எடிஷன் நடத்தியிருக்கோம். அதுல ஒன்பது எடிஷன்ல அவங்க ஒன்பது எடிஷன் மென் எடிஷன் நடந்திருக்கு. ஒன்று வந்து கம்ப்ளீட்லி ஃபீமேல் எடிஷன். அதுல ஒன்பதுல ஏழு எடிஷன்ல வந்து தமிழ்நாடு கலந்துருக்கிறாங்க. ஏழுல ரெண்டு எடிஷன் வின் பண்ணியிருக்காங்க. So Tamil Nadu one of the strongest team யுவா கபடியில இருந்து.
இது வரைக்கும் 350 தமிழ்நாடு பிளேயர்ஸ் விளாண்டுருக்காங்க யுவா கபடியில. அதுல 16 பேர் மட்டும் ப்ரோ கபடிக்கு செலக்ட் ஆயிருக்காங்க. பல டீம்ஸ்ல இருக்கிறாங்க. Even Indian team World Cup participate பண்ணும்போது 12 டீம், 12 பிளேயர்ஸ்ல எட்டு பேர் யுவா கபடியிலேருந்து செலக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால இது வந்து யுவா கபடிங்கிறது வந்து ஒரு நல்ல பிளாட்ஃபார்மா அமைஞ்சிருக்கு எல்லா யூத் பிளேயர்ஸ்க்கு, அதாவது அண்டர் 25, அண்டர் 23 பிளேயர்ஸுக்கு. ஈவன் இப்போ நடக்கிற டோர்னமெண்ட்டும் வந்து அண்டர் 25 ஏஜ் குரூப். எல்லாருமே ஆல்மோஸ்ட் யூனிவர்சிட்டி அந்த மாதிரி இருக்கிறவங்க, ப்ரொஃபஷனல் பிளேயர்ஸ். இவங்க வந்து எல்லாரும் இந்தியாவுக்கு விளாடணும், ப்ரோ கபடி விளாடணும்னு விளாடுறாங்க. ஸோ இது ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த மாதிரி த்ரீ டிவிஷனாக ஸ்ப்ளிட் பண்ணியிருக்கோம். இதுக்கு முன்னாடி எல்லாருமே ரவுண்ட் ராபின் மோட்ல பண்ணுவோம். ஆனா இந்த தடவை அவங்களோட ஸ்கில்லுக்கு தகுந்த மாதிரி டிவிஷன்ல போட்டு, இப்போ அடுத்த டிவிஷன், அடுத்த எடிஷன்ல பாத்தீங்கன்னா தேர்ட் டிவிஷன்ல பாட்டம் டூ டீம்ஸ் வந்து ரெலிகேட் ஆயிடுவாங்க. டாப் டூ டீம்ஸ் வந்து செகண்ட் டிவிஷன் ப்ரொமோட் ஆவாங்க. ஸோ அந்த கான்செப்ட்ல பண்ணியிருக்கோம். இது எல்லாரும் வந்து ப்ரமோட் பண்ணணும். இது தமிழ்நாடோட கலாச்சார ஸ்போர்ட் கபடி. கைப்பிடின்னு ஆரம்பிச்சது பல பல வருஷங்களுக்கு முன்னாடி. இது தமிழ்நாடு நல்லா வளர்ந்துட்டு இருக்குது. நீங்க எல்லாரும் ப்ரமோட் பண்றதுல ப்ரமோட் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். Thank you.